ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அறுபது வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு மூன்றுக்கு மேற்பட்ட முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியாவில் தொலைதூர இடங்களுக்கு வசதியாகவும் களைப்பின்றியும் பயணம் செய்ய முடியும் என்பதால் தினமும் பல லட்சக்கணக்கான பயணிகள் ரயிலில் பயணம் செய்து வருகின்றனர். இந்திய ரயில்வே உலகின் மிகப்பெரிய ரயில் நெட்வொர்க்குகளில் ஒன்றாகும். நாட்டில் தினமும் பத்தொன்பதாயிரத்துக்கும் அதிகமான ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இந்தியன் ரயில்வே பயணிகளுக்கு பல்வேறு வசதிகளை வழங்கி வருகிறது. அதுவும் மூத்த குடிமக்களுக்கு ஏராளமான சலுகைகளை வழங்கி வருகிறது. அது குறித்து இந்த செய்தியில் பார்ப்போம். அறுபதுக்கு மேற்பட்ட வயதுடைய ஆண்கள் மற்றும் ஐம்பது எட்டு வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு ரயிலில் ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் சிரமம் ஏற்படாதவாறு லோயர் பெர்த் எனப்படும் கீழ் இருக்கைகள் வழங்கப்படுகின்றன. இந்த வசதி ரயில்களில் sleeper, A C three tier, A C two tier பெட்டிகளில் கிடைக்கிறது. ரயில் புறப்பட்ட பிறகு கீழ் இருக்கைகள் காலியாக இருந்தால் அது மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்படுகிறது. இதனால் மூத்த குடிமக்கள் இனிமேல் சீட் மாற்றி யாரிடமும் கேட்க வேண்டியதில்லை. முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு ரயில் நிலையங்களில் தனி டிக்கெட் முன்பதிவு கவுண்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மூத்த குடிமக்கள் நீண்ட வரிசையில் நிற்பதை அது தடுக்கிறது. இந்த வசதியின் மூலம் அவர்கள் விரைவாக டிக்கெட்களை பெற முடிகிறது. சக்கர நாற்காலி வசதி. இந்தியாவில் பல்வேறு ரயில் நிலையங்களில் மூத்த குடிமக்களுக்கு இலவச சக்கர நாய் நாற்காலிகளும் வழங்கப்படுகின்றன. நடக்க சிரமப்படும் முதியவர்களுக்கு இந்த வசதி பயனுள்ளதாக இருக்கும். பேட்டரி மூலம் இயக்கப்படும் வாகனங்கள். நாட்டின் பெரிய ரயில் நிலையங்களில் பேட்டரி மூலம் இயக்கப்படும் வாகனங்கள் இலவசமாக கிடைக்கின்றன. ரயில் நிலைய பிளாட்பாரங்களில் இருந்து நுழைவு வாயிலுக்கு பேட்டரி கார்கள் மூலம் அழைத்து செல்லப்படுவதால் முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அதிகம் நடக்க வேண்டிய அவசியமில்லை. அதே போல் ரயில் கட்டண சலுகையானது கோவிட்க்கு முன்னாடி வந்து நடந்துட்டு இருந்தது. இப்போ கோவிட்க்கு அப்புறமா ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதை மீண்டும் தொடங்குவது குறித்து பரிசீலனை நடந்தும் வருகிறது. இதனால் மூத்த குடிமக்களுக்கும் மிக விரைவில் ரயில் கட்டண சிகிச்சையும் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.